உண்ணா நோன்புக்கென காலத்தை குறிப்பிடுங்கள், வழிபாட்டு கூட்டத்தை கூட்டுங்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் கோயிலுக்கு மூப்பர்களையும் நாட்டு மக்கள் அனைவரையும் வரவழைத்து ஆண்டவரை நோக்கி கதறுங்கள். யோவேலாகமம் ஒன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை பதினான்கு. Announce a time of fasting. Call the people together for a solemn meeting. Bring the leaders and all the people of the land into the temple of the Lord your God and cry out to him there. Joel chapter one, verse fourteen.